வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். புதிதாக பொறுப்பேற்றுள்ள மத்திய அரசினுடைய புதிய அமைச்சர்களை நமது திருப்பூர் தொழில்துறை சார்பாக திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கத்தினுடைய நிறுவன தலைவரும் AEPC அமைப்பினுடைய தென்னக பொறுப்பாளருமான மதிப்பிற்குரிய பத்மஸ்ரீ டாக்டர் சக்திவேல் அவர்கள் புதிய அமைச்சர்களை சந்தித்து வாழ்த்து தெரிவித்து தொழில்துறை குறித்த ஆலோசனைகளை நடத்தி வந்துள்ளார். முதலாவதாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்து வாழ்த்து தெரிவித்து தொழில்துறை குறித்த ஆலோசனைகளை, எதிர்கால ஏற்றுமதி வர்த்தகத்தினுடைய வளர்ச்சி குறித்த கருத்துக்களை பரிமாறிக்கொண்டார். இரண்டாவதாக மாண்புமிகு வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்களை சந்தித்து தொழில் வளர்ச்சி குறித்த கருத்து பரிமாற்றங்களை மேற்கொண்டார். எதிர்கால ஏற்றுமதி வர்த்தகத்தினுடைய வளர்ச்சி குறித்த ஆலோசனைகளையும் அவர் மேற்கொண்டார். அதற்கு அடுத்தபடியாக ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் அவர்களை சந்தித்து ஜவுளி தொழில் வளர்ச்சி விகிதம், பீகார் மாநிலத்தில் ஆடை உற்பத்தி யூனிட்டுகளை நிறுவி தொழில் வளர்ச்சிக்கு மேலும் உதவுதல் போன்ற கருத்து பரிமாற்றங்களை அவர் மேற்கொண்டார். அத்துடன் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு ஜெயந்த் சௌத்ரி அவர்களை சந்தித்து அப்பேரல் மேடப் மற்றும் திறன் மேம்பாட்டு கவுன்சில் செயல் திட்டங்களை குறித்தும் விரிவாக அவர் பேசி வந்திருக்கிறார். ஒரு புதிய அரசு பொறுப்பேற்கும் பொழுது திருப்பூர் தொழில்துறையினுடைய வளர்ச்சி குறித்தும் அதனுடைய எதிர்கால பயணங்கள் குறித்தும் 4 முக்கிய அமைச்சர்களை உடனடியாக டெல்லி சென்று சந்தித்து திருப்பூர் தொழில்துறையினுடைய அனைத்து பரிமாணங்களையும் தெளிவாக விளக்கி வந்திருக்கிறார் நம்முடைய ஏற்றுமதியாளர் சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் சக்திவேல் அவர்கள். இந்த சந்திப்பின் மூலம் தொழில்துறைக்கு தேவையான நிறைய நமக்கு மத்திய அரசினுடைய உதவிகள், சலுகைகள், கடன் திட்டங்கள், இன்னும் ஏராளமான நன்மைகள் பலன்கள் கிடைக்கும் என்ற ஒரு உத்வேகத்தோடு அவர் தொழில்துறை சார்ந்த அனைத்து அமைச்சர்களையும் சந்தித்து வந்திருப்பது தொழில்துறையினரிடையே புதிய உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. டெல்லி சென்று தொழில்துறை அமைச்சர்களை சந்தித்து திருப்பூர் தொழில்துறைக்கு தேவையான அனைத்து தேவைகளையும் அவர்களிடத்தில் சொல்லி வாழ்த்துக்கள் தெரிவித்து வந்திருக்கிற நமது டாக்டர் சக்திவேல் அவர்கள் இன்று காலை நிட்சோன் கண்காட்சியில் அதை துவக்கி வைத்து திருப்பூர் தொழில்துறைக்காக மத்திய அமைச்சர்களுடைய பேசிய விவரங்களை தெரிவித்தார். அதையும் தொழில்துறையினருக்காக நமது சேனல் வழங்குகிறது.
வணக்கம். இன்று நெட் ஜோன் என்ற இந்த கண்காட்சியை நாங்கள் எல்லாம் சேர்ந்து துவங்கி வைப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். திரு கார்த்தி அவர்களும் பரத் அவர்களும் முத்துக்குமார் அவர்களும் முதல் முயற்சியாக இந்த கண்காட்சியை ஏற்பாடு செய்துள்ளார்கள்.
இந்த பக்கம்.
இந்த கண்காட்சி இப்பொழுது மிகவும் தேவையான ஒன்றாகும். ஏனென்றால் கடந்த வருடம் நமது தொழிலில் ஒரு தொய்வு ஏற்பட்டது. ஆனால் கடந்த 3 மாதங்களாக அந்த தொய்விலிருந்து மீண்டு திருப்பூரின் ஏற்றுமதி அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இந்த சமயத்தில் இந்த கண்காட்சியை ஏற்படுத்தியது தேவையான ஒன்றாகும். இந்த கண்காட்சியினால் ஏற்றுமதியாளரும் சரி, உள்நாட்டு வர்த்தகர்களும் சரி மிகவும் பயனடைவார்கள். இந்த கண்காட்சியை நாங்கள் பார்த்தபோது முக்கியமாக பிரிண்டிங் டிஜிட்டல் துறையில் நிறைய மெஷின்கள் கண்காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. டிஜிட்டல் பிரிண்டிங் என்பதுதான் இப்பொழுது உலக அளவில் தேவையான ஒன்று. அதை இந்த கண்காட்சியை பார்த்தபோது அதை முழுவதும் நிவர்த்தி செய்து இந்த கண்காட்சியை ஏற்பாடு செய்துள்ளார். அடுத்தது தொழில் என்று வரும்பொழுது இப்பொழுது புதிய அரசாங்கம் பதவியேற்றுள்ளது. நான் கடந்த 3 நாட்களாக டெல்லியில் தங்கி நமது துறைக்கு சேர்ந்த எல்லா மத்திய அமைச்சர்களையும் சந்தித்தேன். முக்கியமாக காமர்ஸ் மினிஸ்டர் மிஸ்டர் பியூஷ் கோயல், நமது ஃபைனான்ஸ் மினிஸ்டர் திருமதி நிர்மலா சீதாராமன், இப்பொழுது டெக்ஸ்டைலுக்காக புதிதாக பதவியேற்றுள்ள திரு கிரிராஜ் சிங், ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்காக பதவியேற்றுள்ள மிஸ்டர் சௌத்ரி, இவர்கள் 4 பேர்களுமே மிகவும் உத்வேகமாக உள்ளார்கள். இந்த அரசாங்கத்தில் ஏற்றுமதிக்கும் தொழிலுக்கும் என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை ஆல்ரெடி அவர்கள் எலெக்ஷனுக்கு முன்பே நமது பாரத பிரதமர் அவர்கள் 100 நாள் முதல் 100 நாள் என்ற திட்டத்தை எல்லாவித ஆஃபீஸர்களையும் வைத்து எல்லாவித மந்திரிகளையும் வைத்து ஒரு ப்ராஜெக்டை சப்மிட் செய்துள்ளார்கள். அந்த 100 நாளில் இந்தியாவில் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை ஆல்ரெடி அவர்கள் வகுத்துள்ளார்கள். திரு பியூஷ் கோயலை பார்த்த பொழுது நான் கேட்டது, ஏற்றுமதி அதிகரிக்க முக்கியமானது FTA தேவை என்று அவரிடம் கூறினேன். அவர்களும் அதை உணர்ந்து FTAக்காக நாங்கள் ஒரு அட்டவணை போட்டு வச்சுள்ளோம், அதற்காக ஆவண செய்வார் என்று கூறினார்கள். அடுத்தது மத்திய நிதியமைச்சரை பார்த்தபோது நான் கேட்டது இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷன் என்பதை உடனடியாக கொடுங்கள், அதுபோக குறைந்த வட்டியில் MSME தொழிலுக்கு நீங்கள் உதவ வேண்டும். முன்பு அவசர கால நிதி உதவி EGLGS ஒன்று இருந்தது, அதையும் மறுபடியும் நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். அவர்களும் கண்டிப்பாக பட்ஜெட் இப்பொழுது ஜூலையில் நான் சபிக்கப் போகிறேன். அந்த சமர்ப்பிக்கும் போது உங்களுடைய எல்லா அசோசியேஷனிலிருந்து என்னென்ன தேவையோ அதை எனக்கு எழுதி அனுப்புங்கள். முடிந்த அளவு அந்த நீங்கள் கேட்பவர்களை பட்ஜெட்டிலேயே அறிவிக்க நான் ஏற்பாடு செய்கிறேன் என்று உறுதியளித்தார்கள். அதன் பிறகு நான் நமது மத்திய டெக்ஸ்டைல் ஜவுளித்துறை அமைச்சரை சந்தித்தேன். அவரிடம் நான் கேட்டதெல்லாம் டஃப் என்பது ஒன்று அருமையான ஒரு திட்டம், அது இவ்வளவு நாள் இருந்தது, இப்பொழுது அதை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளார்கள். அதற்காக தாங்கள் முயற்சி செய்து மறுபடியும் இந்த டஃப்பை கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளேன். அவர்களும் இந்த பட்ஜெட்டில் வரும்போது அதை முக்கியமாக எடுத்து நாங்கள் செய்வோம் என்று கூறியுள்ளார்கள். அடுத்தது நமது ஸ்கில் அமைச்சர்களை சந்தித்த போது நான் சொல்லதெல்லாம் திருப்பூரில் நாங்கள் ஆர்டர் எடுக்க முடியாத நிலைமை இருக்கிறது, அதுக்கு முக்கிய காரணம் ஆட்கள் பற்றாக்குறை என்று சொன்னேன். அவர்கள் கேட்டார்கள் எவ்வளவு ஆட்கள் உங்களுக்கு தேவை என்று. நான் சொன்னேன், நாளைக்கு 70,000 பேரை நீங்கள் கொடுக்கிறார்கள் 70,000 பேருக்கும் நாங்களால் வேலை கொடுக்க முடியும் என்று உறுதியளித்தேன். அதைத் தொடர்ந்து அவர் மற்ற அதிகாரிகளுடன் பேசி திருப்பூருக்கு தேவையான வேலை ஆட்கள் எங்கிருந்து கொண்டு வர வேண்டும் அங்கிருந்தெல்லாம் கொண்டு வருவதாக கூறியுள்ளார்கள். இன்னொரு திட்டத்தையும் ஸ்கில் மினிஸ்ட்ரியிடம் நாங்கள் கொடுத்துள்ளோம். அதாவது இப்பொழுது ஜார்க்கண்ட், பீகார் போன்ற மாநிலங்களில் ட்ரைனிங் பார்ட்னர்ஸ் என்ற முறையில் அவர்கள் ட்ரைனிங் கொடுத்து அது ட்ரைனிங் பார்ட்னர் மூலமாக திருப்பூருக்கு தொழிலாளர்களை அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பதிலாக நான் ஒரு யோசனையை தெரிவித்தேன். ஒரு மாதம் அவர்கள் அங்கே ட்ரைனிங் செய்ய கற்றுக் கொடுக்கட்டும். அந்த சமயத்தில் அவர்களுக்கு மென்டரிங், அதாவது திருப்பூர், பெங்களூர் போன்ற ஊர்களில் சென்றால் என்னென்ன நன்மை கிடைக்கும் என்ற ஒரு மாதத்தில் அவர்களுக்கு ஒரு மென்டரிங் கொடுத்து 2 மாத காலம் திருப்பூருக்கோ பெங்களூருக்கோ அனுப்பி வைத்தால் முக்கியமாக ஒவ்வொரு தொழிற்சாலையிலும் எங்களிடம் ட்ரைனிங் டிவிஷன் என்ற முறையில் இருக்கிறது. ஒரு மாதம் அங்கு தொழிலை கற்றுக்கொண்டு மறுபடி 2 மாதங்கள் தொழிற்சாலைகளுக்கே வந்து கற்றால் அது மிகவும் நன்றாக இருக்கும் என்று கூறினேன். அதற்கு அவர்கள் கண்டிப்பாக இந்த திட்டம் அருமையான திட்டம், இதை நாங்கள் கூடிய விரைவில் நிறைவேற்றும் என்று கூறியுள்ளார். இந்த அரசாங்கத்திலிடம் நாங்கள் இப்பொழுது எல்லா தொழிலாளர்களும் சேர்ந்து ஒரு கூட்டாக ஒரு வேண்டுகோளை தேர்ந்தெடுத்து அதன் மூலம் என்னென்ன திருப்பூருக்கு தேவையோ, திருப்பூருக்கு தொழில் தேவையோ என்று ஒரு பெரிய டெலிகேஷனை எடுத்துக்கொண்டு சென்று பட்ஜெட்டுக்கு முன்னால் வேண்டிய அமைச்சர்களை சந்தித்து கொடுக்க நாங்கள்லாம் முடிவு செய்துள்ளோம். அந்த முடிவின் பிறகு கூடிய விரைவில் எங்கள் தொழில் அமைப்பு எல்லாரும் சேர்ந்து டெல்லி சென்று மத்திய அமைச்சர்களை சந்தித்து திருப்பூருக்கு வேண்டியவர்களை பெற்று வருவோம் என்று எல்லாத்துடைய சார்பாக நான் உறுதி அளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.